இப்போ என் கையில வந்துட்டு எவ்வளோ தெரியுமா கிண்டர் ஜாய் இருக்கு, இங்க பாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வச்சிருக்கேன். இது அஞ்சுமே வந்து ஓபன் பண்ணி இதுல நம்ம ஆசைப்பட்ட அந்த பொம்மை கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கண்டென்ட். அதுதான் இன்னைக்கு நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புது சேனல்ன்றதுனால கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ இதுல எதுலயா ஒண்ணுத்துலயாச்சும் அந்த பொம்மை கிடைச்சதுன்னா சந்தோஷம். பார்க்கலாம். டட்டட பாருங்க, இது வந்துட்டு ஸ்பெஷல் DC Edition இது. ஆனா இந்த பொம்மையே எனக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். பட் ஆனா இது எப்பயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணுவோம், நம்மளுக்கு என்ன வேணா கிடைக்கலாம். இதை வந்து சாப்பிட்ற அந்த சாக்லேட்டுக்காக நான் இது பண்ணல, எனக்கு அதில் இருக்கிற பொம்மைக்காக தான் வந்துட்டு ஆசை. இதுல தான் பொம்மை இருக்கு. ஐயோ, இது வெயிட்டாவே இல்லையே. அப்போ பொம்மை நல்ல பொம்மை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட்டா இருந்தா தான் நல்ல பொம்மை இருக்கும். வெயிட்டாவே இல்லை.
இரும்பு தான் வைக்கணும். என்ன வெயிட்டா இருக்கணும்?
என்னையா இது? ஏதோ கயிறுலாம் இருக்குது. என்னையா இது? ப்ரோ ஒரு தடவையே எனக்கு சரி கைஸ், வண்டர் உமன் ஸ்டிக்கர் போட்டிருக்கு.
ஐயோ, அது டெக்னிக் இருக்கு தெரியுமா தெரியாதா? அது வாங்குறது
என்ன டெக்னிக்? இங்க பாருங்க, வண்டர் உமன் பொம்மை போட்டிருக்கு. எனக்கு வண்டர் உமன் ரொம்ப பிடிக்கும்.
பிளாஷ் லைட் இருக்குல்ல,
உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை இருந்தது.
பிளாஷ் Light, ஆஹ் அதை அடிச்சு கிண்டர் ஜாய் உள்ள அடிச்சா அது உள்ள தெரியும்.
Flash light. ஆமா தெரியுமாயா? இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்யா நீனு. இது கூடவே கயிறு கொடுத்துருக்காங்க. எதுக்கு இந்த கயிறு? அதுவும் நாட்டு போட்டு முறிச்சு தான் கொடுத்துருக்காங்க.
ஆஹ் சாப்பிட்டேன் அதுக்கு.
தூக்கு போட்டு தொங்குவா.
அவ்வா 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 அவ்வா.
இத்தனோண்டு கயிறு வச்சு இதை போட்டு என்ன பண்றது?
ஐயய்ய கைஸ், சரியில்லை.
ஓ கைஸ், வழக்கம் போல எலி மருந்து சீட்டு இதெல்லாம் வந்துட்டு
என்ன பேச சொன்னா என்ன பேசுறாங்கன்னு பாருங்க.
பாருங்க. இப்ப நம்ம வந்துட்டு எலி மருந்து சீட்டு பொம்மையை காமிச்சேன் பாரு.
ஏன் அந்த பொம்மைய காமியா லைவ்ல காமிக்கவே இல்லை.
வண்டர் உமன், எனக்கு வண்டர் உமன்னா ரொம்ப பிடிக்கும். இதோ பாருங்க கைஸ், இந்த மாதிரி கிடைக்கும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி பொம்மைங்க கிடைக்காம எனக்கு வேற இதெல்லாம் கிடைச்சா செம்மையா இருக்கும். இதுக்காக தான் நான் வாங்கினேனே இந்த பொம்மை கிடைக்கும்னு. கடைசியில பார்த்தா வேற என்னமோ கொடுத்து ஏமாத்திட்டாங்க. ஓ இங்க பாருங்க, இந்த இந்த வரிசையில லாஸ்ட்ல இருக்கு பாத்தீங்களா? அதோ இது இதுதான் எனக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இது ஓகே தான். சரி ஓகே, மனசை தேத்திப்போம். அந்த பொம்மை கிடைக்கலாலும் பரவாயில்ல, இந்த பொம்மையாச்சும் கிடைச்சிருக்கு. ஸோ மனசை தேத்திப்போம் கைஸ். இதோட நம்ம ரெண்டாவது தடவை கிண்டர் ஜாய் வாங்கி ஏமாந்துருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல. நான் அந்த கடைக்காரர்கிட்ட இது இதுக்காக நான் வந்துட்டு சண்டை போட்டுறேன். வேற ஒரு கடையில போய் கேட்குறேன் நான். இது வந்து வேற ஒரு ஏரியா, வேற ஒரு இடத்துல வந்து கடையில, அந்த கடையில வந்து எல்லாமே இருந்தது. நான் கிண்டர் ஜாய் இருக்கானே அப்படின்னு. அவர் என்ன ஒரு மேல இருந்து கீழே இருக்கும் பார்த்தாரு. கிண்டர் ஜாய்லாம் இல்லப்பா அப்படின்னு.
என்னென்ன நீங்க வாங்கி வைக்க வேண்டியதானே, நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. வருவேன்டா, நான் தான் வருவேன், கிண்டர் ஜாய் இருக்கா நான் தான் கேட்பேன் அப்படின்ற. என்னென்ன நீங்க வாங்கி வைக்க வேண்டியதானே, நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. கிண்டர் ஜாய்லாம் இல்லப்பா. வருவேன்டா, நான் தான் வருவேன், கிண்டர் ஜாய் இருக்கா நான் தான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி. கிண்டர் ஜாய் இருக்கானே, இல்லப்பா வாங்கி வைக்கல, மத்ததெல்லாம் இருக்கு, மத்ததெல்லாம் வேணாண்ணே, Kinder Joy இருக்கா இல்ல அப்படின்ட்டாரு. அப்புறம் பார்த்தா எங்க வீட்டாண்டியே டிசி எடிஷனை பார்த்த உடனே, அதை பார்த்த உடனே உடம்புலாம் ஏதோ பண்ணுது, அதை வாங்கு வாங்குன்னு தோணுது. அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். எங்க அம்மா கிட்ட காட்டுறேன். எங்க அம்மா உண்மையாலே கிளம்புதான் போல இருக்கு. எங்க அம்மா எதுக்குடா இது அப்படின்னு. அம்மா இதுல பொம்மை இருக்கும்மா, பொம்மைக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. ஏண்டா இதுக்கு நீ தனியா என்ன ஃபேன்சி ஸ்டோர்ல போனா ஐம்பது ரூபாய்க்கு இதோட நல்ல பெரிய பொம்மையா கிடைக்குமா? இல்லம்மா, இதுல வந்துட்டு கிடைக்கிற அந்த சந்தோஷம் தான் பயங்கரமான சந்தோஷம் அப்படின்னு நான். ஆனா நம்மளுக்கு அல்வா கொடுத்தனே இருக்கானுங்க இந்த கிண்டர் ஜாய். சரி விட, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அப்புறம் சொன்னேன் இந்த ட்ரிக்கை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி கடையில அந்த இந்த பொம்மை தலை வச்சிருக்க அந்த பொம்மை ஷேப் வச்சிருக்க அந்த பொம்மை நம்ம வாங்குறோம், தட்டி தூக்குறோம் கைஸ். இதை பாக்குற ஒரு இதை வந்துட்டு யாராச்சும் கிண்டர் ஜாய் மேனுஃபேக்சர் பண்ற நம்ம இந்த மாதிரி யாருன்னா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்த மாதிரி அந்த பொம்மை மட்டும் தனியாக வந்து பொறுக்கி வச்சுக்கோங்க, வச்சுட்டு என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன்.
The next day.
இருங்க, இதுலதான் ஏதோ இருக்கு. என்ன கைஸ் இது? ஏதோ ஒரு பொம்மை இருக்குது, அது கூட ஒரு கயிறு, அதுக்கு ஒரு ஸ்டிக்கர். மேபி இந்த ஸ்டிக்கரை பிரிச்சு நான் இல்லை இங்க ஒட்டணும் போல இருக்கு கைஸ், என்னன்னு தெரியல. ஸோ எனக்கு அந்த பொம்மை கிடைக்கல. சரி, இப்போ நம்மளுக்கு இந்த பொம்மையை ஓரமா ஒதுக்கி வைப்போம். ஸோ இப்போ அடுத்தது ஓப்பன் பண்ணுவோம். இதுல சத்தம்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேக்குது, இதுலயாச்சும் எதனா இருக்கா பார்ப்போம். அந்த கடைக்காரெல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாரு இதை வாங்குறதுக்கு. ஆஹ் இதுலதான் இருக்கு. ஸோ இதுலயாச்சும் அது கிடைக்கும் நம்புவோம். கடவுளே ப்ளீஸ். ஏ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
பேட்மேனா அது?
இது பேட்மேன் இல்ல, ஆனா அந்த அது கூட ஒண்ணு இன்னொரு பொண்ணு ஒண்ணு இருப்பா பாரு, அந்த பொண்ணு தான் கிடைச்சிச்சு.
ம், ம்.
பொண்ணு கிடைச்சிச்சு, ஆனா பேட்மேன் கிடைக்கல. நம்மளுக்கு பேட்மேன் கிடைக்கல கைஸ். நீங்க பாருங்க, பேட்மேன் கிடைக்கல, அது கூட இருக்க அந்த இன்னொரு பொண்ணு பொம்மை கிடைச்சிச்சு. ஓகே, டிசில ஒரு எடிஷன் ஆச்சு, ஏதோ ஒண்ணு கிடைச்சது, சந்தோஷம் தான், இங்க கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க டிசி எடிஷன் வாங்கி உங்களுக்கு என்ன கேரக்டர் கிடைச்சிருந்ததை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
The next day.
இப்ப என் கையில வந்துட்டு எவ்வளவு தெரியுமா கிண்டர் ஜாய் இருக்கு, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சு வச்சிருக்கேன். இது அஞ்சுமே வந்து ஓபன் பண்ணி இதுல நம்ம ஆசைப்பட்ட அந்த பொம்மை கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கண்டென்ட். அதுதான் இன்னைக்கு நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புது சேனல்ன்றதுனால கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ இதுல எதுலயா ஒண்ணுத்துலயாச்சும் அந்த பொம்மை கிடைச்சதுன்னா சந்தோஷம், பார்க்கலாம். இப்ப வந்துட்டு இதை ஓபன் பண்ணுவோம் கைஸ். எதுலனா ஒண்ணுத்துலயாச்சும் அந்த பேட்மேன் பொம்மை கிடைச்சிடணும்ன்றதுதான் என்னோட ஆசை.
பிரிச்சுட்டேன். ஸோ இப்போதைக்கு நான் நம்மளோட பிளாக்ல ஃபர்ஸ்ட் அந்த கேமிங் பிளாக்ல சொன்னதான் இப்பயுமே சொல்றேன். என்கிட்ட ப்ராப்பரா எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டோ எதுவுமே இல்லை. அதனால கேமரா என்னால லைக் இது பண்ணி எடுக்க முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க. பட் என்ன கிடைக்குதுன்றது இப்படி மேல தூக்கி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? இதுல வந்து சத்தம் கேக்குது, அப்போ இதுல பொம்மை இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு என்னோட ஸ்கூல் டேஸ். நீங்களாம் வந்துட்டு நைன்டிஸ் கிட்ஸா இருக்க, early two K kids nineties kids எல்லாம் நீங்க அதிகமா இதை வாங்கியிருப்பீங்க சின்ன வயசுலயே. அந்த டைம்ல வந்துட்டு இதை வாங்கணும்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவ்வளவு சிம்பிளா வாங்க முடியாது. இது ரேட்டு ஒன்னே வந்துட்டு நாற்பது ரூபாய். அந்த டைம்ல இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் இருந்தது. இப்ப அது வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போயிடுச்சு. இதை எங்க அம்மா கிட்ட எல்லாம் கேட்கும் போது, என்னத்துக்கு ஒரு சின்ன ரெண்டு சாப்பிட்ற ஐட்டம் அதுக்காக அவ்வளவு காசு கொடுத்து வாங்கணுமான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில ப நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு சில பணக்கார வீட்டு பசங்க எல்லாம் வந்துட்டு இதை வாங்கிட்டு வருவாங்க பாரு. அப்ப எனக்குள்ள வந்துட்டு ஏய் அவன் மட்டும் வச்சிருக்கான்டா, நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யோசிப்பேன், ஃபீல் பண்ணுவேன். பட் இப்போ நம்ம வேலைக்கு போறோம், நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளே பண்றோம். ஸோ எத்தனை பேரு இதெல்லாம் வந்து இன்னமும் வாங்குறீங்கன்றதை மறக்காம வந்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ என்னடா ரொம்ப நேரம் ஆச்சு பேசினே இருக்க, ஆனா இதை காட்ட மாட்டேங்கிறேடா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பயமா இருக்கு, கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? இருங்க கிட்ட வரேன். ஓகேவா? இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஓபன் பண்ணலாம். கடவுளே. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்ல வந்துட்டு நம்மளுக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. இதே தான், இதே பொம்மை. அத பொம்மை சொல்ல, இது வந்து என்னன்னா மொபைல் ஸ்டாண்டு. இந்த கேப்ல வந்துட்டு மொபைலை வந்துட்டு வச்சுட்டோம்னா ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு கிண்டர் ஜாய் ஓப்பன் பண்ணி இது என்கிட்ட இருக்கு. இதே இதுலயும் கலர் கூட மாத்தல, இதே தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நம்மளுக்கு ஏமாற்றம் தான்.
சில நேரங்கள் கழித்து.
இப்ப நம்ம ரெண்டாவது, கடவுளே எனக்கு எப்படியாச்சும் டிசியோட அந்த எடிஷன் கிடைச்சிடணும். ஸோ ரெண்டாவது ஓப்பன் பண்ணுவோம். ப்ரோ என்ன ப்ரோ இது? இதே தான் ப்ரோ எனக்கு இப்பதான் ப்ரோ கிடைச்சது. ஆ இதே பொம்மை தான் சேம். இங்க பாருங்க, இதே பொம்மை பாருங்க. நம்மளோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு பாருங்களேன். இதை நான் வந்துட்டு போன மேக்ஸ் ப்ரோ நம்ம கூட இருக்கும்போது ஓப்பன் பண்ணும் போது இதே பொம்மை கிடைச்சது. சேம் அதே பொம்மை, அதே கலர், அதே மாதிரி இருக்கிறது தான். இங்க பாருங்க, பேட்மேனோட ஆளு தெரியுதா உங்களுக்கு? இப்படி வச்சா தெரியுதுங்களா? பேட்மேனோட ஆள். ஓகே. ஸோ மூணாவது, கடவுளே கடவுளே கடவுளே, ஓப்பன் பண்ண போறோம்.
மூணாவது பொம்மையும் என்கிட்ட ஆல்ரெடி கிடைச்சது கிடைக்குது ப்ரோ. இங்க பாருங்க, இதுல வந்து நம்ம வந்து ஸ்டிக்கரை வந்துட்டு பிரிச்சு ஒட்டணும். ஸ்டிக்கரை பிரிச்சு ஒட்டினா ஒண்ணுமே இல்லை, இது ஜஸ்ட் ஒரு கீ செயின் மாதிரி.
April fool.
ஸ்டிக்கர்ல ஒரு பொண்ணு இருக்கா, இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதை தான் நம்ம வந்து பிரிச்சு இதுல ஒட்டணும். இதையும் ஓரமா வைக்கிறேன். அதாவது ஏமாற்றம் நம்பர் ஒன்னு, ஏமாற்றம் நம்பர் டூ, ஏமாற்றம் நம்பர் த்ரீயும் பார்த்துட்டோம். இப்போ ஏமாற்றம் நம்பர் ஃபோரை பார்ப்போம். ஸோ எல்லாரும் கைஸ் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபோர்த் ஒன்னு, கடவுளே கடவுளே எனக்கு பேட்மேனை மட்டும் கொடுத்துருங்க ப்ளீஸ். இந்த சத்தம் தான் ப்ரோ, இந்த சத்தம் தான் நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கு. ஓகே,
ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ
ஏமாற்றம் ப்ரோ, ப்ரோ ஏமாந்துகிட்டே இருக்க ப்ரோ நானு. இங்க பாருங்க, இதுவும் என்கிட்ட இருக்கு. இதுல வந்து இந்த இந்த வட்டமா இருக்குல்ல, இதை அழுத்தி இந்த பக்கம் இந்த பக்கம்னு அழுத்தலாம். ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும். அதுக்கான ஸ்டிக்கர் வந்துட்டு எங்க இவங்க இதெல்லாம் ஓரமா போட்டு இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, இங்க பாருங்க. இது என்ன ப்ரோ இது? இந்த பொம்மைலாம் நம்மளுக்கு கிடைச்சாதான் என்ன ப்ரோ? இதை வந்துட்டு நம்ம இதுல வந்து பிரிச்சு ஒட்டணும். இதெல்லாம் இப்ப பிரிச்சு ஒட்டி இப்படி இப்படி பிரிச்சு ஒட்டணும்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? நீங்க யோசிக்கலாம், ஏழு கழுத வயசாகுது கிண்டர் ஜாய் வாங்கி அன்பாக்ஸ் பண்றீங்கன்னு. கிடைச்சா ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பியா இருப்பேன். கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்றது? இப்போ இதை ஓபன் பண்ணுவோம். இதுல நம்மளுக்கு என்ன, இதான் ப்ரோ என்கிட்ட கடைசியா இருக்கிறது. கடவுளே கடவுளே கடவுளே, இதுல யாச்சும் எனக்கு புடிச்சதை கொடுத்துருங்க. இங்க பாருங்க கைஸ், இதுல என்ன போட்டிருக்கு? இந்த பொம்மை இருக்குங்களா? இந்த பொம்மை தான் எனக்கு வேணும். பேட்மேன், பேட்மேன் தான் கிடைக்கணும். சத்தம் பெருசா கேக்குது, சத்தம் பெருசா கேக்குது. இதுல ஏதோ இருக்கு ப்ரோ. இப்போ இதுல ஏதோ இருக்கு. கடவுளே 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 கடவுளே, என்ன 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 ஐட்டங்களோ. ப்ரோ ப்ரோ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வாங்கணும்னு அவசியமே இல்ல ப்ரோ. கிடைச்சிருச்சு ப்ரோ அஞ்சாவதுல. இதோட சந்தோஷம் எப்படின்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, பேட்மேன்ல எங்கன்னா நீங்க வந்துட்டு கோல்டு கலர் பேட்மேன் பாத்திருக்கீங்களா? மாஸ்டர் பீஸ் மட்டும்தான் கோல்டு கலர்ல இருக்கும்.
அந்த மாஸ்டர் பீஸ் எனக்கு கிடைச்சிருச்சு. அதிர்ஷ்டம் பாருங்க. இது வந்து பேட்மேன் தான், தெரியுதுங்களா உங்களுக்கு? பேட்மேனோட லோகோ நெஞ்சில இருக்குங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? Golden piece. I got the golden piece. இங்க பாருங்க, கிடைச்சிருச்சு. லெஜெண்டரி மாஸ்டர் பீஸ் எப்படி வேணா எடுத்துக்கோங்க, எனக்கு கிடைச்சிருச்சு ப்ரோ, ஜாலி. அவ்வளவுதான் கைஸ். இதை வந்துட்டு நான் வந்து என்னோட ஸ்டாண்டில் அடுக்கி வச்சிருவேன். ஐ, எப்படியோ கைஸ் கிடைச்சிருச்சு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா அப்பயும் நான் விடவே மாட்டேன். எனக்கு வந்துட்டு அந்த போட்டோ நான் இருங்க காட்டுறேன், இருங்க. இந்த புக்லெட் இருக்கா, இதுல பாருங்க, இன்னும் நிறைய டைப் ஆஃப் இது இருக்கு. இங்க இப்படி ஆ இப்படி காட்டுறேன் பாருங்க. சென்டர்ல நம்ம கிட்ட வந்துட்டு இப்ப கிடைச்சது இது. அப்புறம் இந்த பொண்ணு பொம்மைய ரெண்டு தடவை கிடைச்சிருச்சு. இன்னும் தோ இவன் வந்துட்டு பிளாஷ் இவன் இருக்கான். சாரி பிளாஷ் இவன் இவன் யாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் பிளாக் கலர் இவன் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சதே சந்தோஷம்தான். இருந்தாலும் இதுங்க ரெண்டும் எனக்கு கிடைக்கணும். இது ரெண்டும் எனக்கு கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் கைஸ். கிடைக்குமா தெரியல. ஏன்னா இதுதான் சென்டர்ல இருக்கு, தெரியுதுங்களா? இதுதான் வந்து மாஸ்டர் பீஸ். ஏன்னா சென்டர்ல இருக்கும்போது அதுதானே மாஸ்டர் பீஸ். அப்படி இருக்கும்போது இது எனக்கு கிடைச்சிருச்சு, ஆஹ் சந்தோஷம்தான். பட் இருந்தாலும் இதுங்க ரெண்டுத்தையும் எடுக்க கூட நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ நீங்களும் Kinder Joy collection வந்துட்டு பண்றீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன கிடைச்சதுன்றதை வந்துட்டு மறக்காம இந்த சேனலோட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன கண்டென்ட் வீடியோல ஆரம்பிச்சு ஃபியூச்சர்ல நம்மளுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் டெவலப் நிறைய பண்ணி இன்னும் நல்லா பண்ணுவேன் உங்களுக்காக. நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் ஸ்டார், நான் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஸோ ஸ்டே டியூன் கைஸ், ஓகேங்களா? Bye, love you guys.
Best to give me your loyalty, 'cause I'm taking the world, you'll see. They'll be calling me, calling me. They'll be calling me royalty. Best to give me your loyalty, 'cause I'm taking the world, you'll see. They'll be calling me, calling me. They'll be calling.